அம்பாளுக்கு மூணு மூணு வருஷம் மாலை போட்டிருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் மூணு வருஷம் மாலை போட்டிருக்கேன். தமிழ்நாட்டுல வந்து நான் தான்
ஏதாவது சொல்லலாம்.
நம்பினவங்கள கைவிட மாட்டாங்க அம்மா.
ஆ.
ஸோ அதுல வந்து
அம்மா வந்து இவங்க இவங்க பணக்காரங்க, இவங்க ஏழை, இவங்க ஆணு, பெண் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆதியாய் தோன்றி அகிலத்தை காக்க ஜோதியாய் ஒளியாய் வந்தவளே,
அம்மாவை பத்தி சொல்லணும்னா நன்றி கடனாக நான் வந்திருக்கேன். இந்த வாராகி இல்லைன்னா நாங்க இல்லை.
கோயிலுக்கு போயிட்டு கூட இறங்கல, காலை கூட வைக்கல.
பூமியை விளக்கும் பன்றி முகம் கண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே.
அம்மா மேல வந்து எங்க அம்பாள் வந்து, நீ யார கேட்டுடா இத்தனை கோயிலுக்கு போற, என்னைய பார்க்க வந்தா நீ என் கோயிலுக்கு மட்டும்தானடா வரணும் நீ.
எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கனவுல வந்து சொல்லி வந்து இந்த கோயிலுக்கு பல்லூர் வா.
தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை தந்தருளும் உன் கருணை கண்களே. தாயாய் நீ திகழ்ந்திருப்பாய், உன் கண்கள் ரெண்டும் மின்னொளியாய் வெற்றியும் வல்லமை.
என் பையனோட நான் கல்யாணத்துக்காக நினச்சிட்டு போயிருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்தேன்.
ம்.
ஸோ அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறனால அதுக்கு ஆப்போசிட் சரி அம்மாவோட கோயில் இருக்குது, இது வரைக்கும் நம்ம போகலையே, போய் பார்த்துட்டு போகலான்னுட்டு அப்போ திறந்துருக்க டைம், நான் போகிற டைமெல்லாம் மூடி தான் இருக்கும்.
ம். ம்.
ஸோ நான் இப்போ ஈஸ்வரனை மட்டும் பார்த்துட்டு இப்படி இப்படியே வந்துடுவேன். சரி போகும்போது திறந்து இருந்தது. ஸோ பத்திரிக்கை கையிலே இருந்ததுனால அம்மாவுக்கு வச்சுட்டு நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு பத்திரிக்கை கொடுக்கும்போது கொடுத்த உடனே எனக்கு ஒரு குங்கும சமையல் கொடுத்தாங்க உள்ள இருந்தே, குங்குமம்லாம் வச்சு.
<laughs> ஓ!
அது ரொம்ப எனக்கு அப்படியே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம பத்திரிக்கை வைக்கிறோம்னு அதுக்காக கொடுக்குறாங்களா, கடவுளோட ஆசீர்வாதம் அப்படின்ட்டு நினைச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஓகே.
நல்லபடியா கல்யாணமும் நடத்தி கொடுத்தாங்க அம்மா.
ஆ, ஆ. சிறப்பா இருக்கு.
சிறப்பா இருக்காங்கப்பா.
இந்த தருணத்துல வாராஹியம்மன் பக்தர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஏதாவது சொல்லலாம்.
நம்பினவங்கள கைவிட மாட்டாங்க அம்மா.
ஆ.
ஸோ அதுல வந்து டெஃபினட் நம்பிக்கையோட இருக்கணும்.
நம்பிக்கையோட இருக்கணும் எப்பவும்.
ஆத்தா கிட்ட போனோம்னா நம்ம நம்மளோட நம்பினா நடக்கும்.
நாங்க வந்து நான் வந்து வருஷத்துல அம்பாளுக்கு மூணு மூணு வருஷம் மாலை போட்டிருக்கேன். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் மூணு வருஷம் மாலை போட்டிருக்கேன்.
சந்தோஷம். ம்.
தமிழ்நாட்டுல வந்து நான் தான் அம்பாளுக்கு வந்து ஐயப்பன் கோயிலுக்கு எப்படி மாலை போட்டிருப்பாங்களோ அதே மாதிரி ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் எங்க ஃபேமிலியே, நான் என் மனைவி மாலை போட்டுட்டு நானும் என் ஃபேமிலி மாலை போட்டிருக்கோம்.
மாலை ஒரு மண்டலம்.
மூணு வருஷம் முடிச்சிருக்கோம். அதோட மாலை போட்டு இதோட மூணு வருஷம் மாலை போட்டு முடிஞ்சிருக்கு. மூணு வருஷமும் எங்க அம்மா எனக்கு வந்து கஷ்டத்தை தான் கொடுக்குறா. இப்ப வரைக்கும் எனக்கு கஷ்டம் தான் கொடுக்குறா. நான் வந்தது வேற வேலையா, இன்னைக்கு நான் வந்தது வேற வேலையா. அதுல வந்து யதார்த்தமா இந்த பார்த்துட்டு வராட்டியை பார்த்துட்டு எனக்கு வந்து ஒரு விரம்பலம் என் கண்ணில் பட்டு இங்க வரணும்னு யதார்த்தமா ஃபோன் பண்றேன், புக்கிங் ஆகுது.
வாராகியும் நானும்ல.
இன்னைக்கு நான் வரணும்னு இருக்குது. உண்மையிலேயே சொல்றேன், இன்னைக்கு நான் வந்தது யதார்த்தமா தான் வந்தது. ஆனா அம்பாள் இங்க இருந்து அனுப்பும் போது இங்க நீ வரணும்னு முடிவு பண்ணிட்டு தான் வந்தாங்க.
அவங்க பிளெஸிங்.
இதுல முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன்னா, அம்பால வந்து நான் மாலை போட்டுட்டு நாற்பத்தெட்டு நாள் மாலை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் கோயிலுக்கு போறேன். கோயிலுக்கு போறப்ப என்ன பண்றேன்னா, கார்ல எங்க கார்ல ஃபேமிலியோட கோயிலுக்கு போறப்ப என் அம்மா என்ன எப்பவுமே என்ன நினைக்குன்னா, என்னைய பார்க்க வர்றப்ப என்னைய பார்க்க வரணும் தான் நினைக்கும். நான் அதை பார்க்க வரேன் ராமநாதபுரம் உத்தரகோசமங்கை கோயிலுக்கு போறேன். போயிட்டு இருக்கப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா போறப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கோயிலுக்கு போயிட்டு போறேன்.
நாலஞ்சு கோயிலுக்கு நான் போயிட்டு போறேன். இது உண்மை சொல்றதுன்னா நாலஞ்சு கோயிலுக்கு போயிட்டு போறப்ப கரெக்டா கடைசியா ராமநாதபுரம் போவோம், அம்பால பார்ப்போம்னு சொல்லிட்டு என் மைண்ட் என்னமோத்தெல்லாம் அன்னைக்கு வந்து தோணுச்சுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு திடீர்னு பாத்தீங்கன்னா அம்பால பாக்கிறதுக்கு நான் போறேன். கரெக்டா அந்த சாப்பாடு சாப்பிடுவாங்க நிலையில வந்து ராமநாதபுரம் முன்னாடி உத்தரகோசம் வந்து நிழல்ல வச்சு நாங்க சாப்பாடு சாப்பிட்டு ஃபேமிலி சாப்பிட்டு நாலு மணிக்கு நடத்துறப்பாங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா போனோம். காரு கதவு திடீர்னு பாத்தீங்கன்னா நான் உட்காந்த பேக் டோர் இனோவா கார் பாத்தீங்கன்னா லாக்கு வந்து எடுத்துக்கிச்சு. லாக் சாத்த முடியல. கார் டோர் லாக் ஆக மாட்டேங்குது. டோர் புது கார் இனோவா லாக் ஆக மாட்டேங்குது.
ம், ம்.
என்னடா லாக் ஆகலன்னு பார்த்து மைண்ட் ரொம்ப என்னடா அது ப்ரெஷர் ஆகுன்னு சொல்லிட்டு என்ன பண்றேன், கரெக்டா காரை விட்டு சரி அப்படியே காரை பிடிச்சிக்குவோம் மெக்கானிக் காமிச்சிட்டு கோயிலுக்கு ஃபர்ஸ்ட் போயிடும் சொல்லிட்டு காரை பிடிச்சிக்கிட்டு டோரை பிடிச்சிக்கிட்டு கரெக்டா கோயிலுக்கு போறேன்.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு கூட இறங்கலை, காலை கூட வைக்கல. அம்மா மேல வந்து எங்க அம்மாள் வந்து நீ யாரை கேட்டுடா இத்தனை கோயிலுக்கு போற, என்னைய பார்க்க வந்தா நீ என் கோயிலுக்கு மட்டும்தான்டா வரணும், நீ என் புள்ள என்னைய பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ அடுத்த கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு நான் காலில் விழுந்து உடனே மன்னிப்பு கேட்டேன்.
ஓகே. ஆ, ஆ.
காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட அம்பாள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட உடனே இது நடந்த உண்மையை சொல்றேன். அம்பாள் காலில் மன்னிப்பு கேட்ட அடுத்த நிமிஷம் கோயிலுக்கு உள்ள போயிட்டோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்து கரெக்டா என் தம்பி வந்து காரை கொஞ்சம் லாக் பண்றது மெக்கானிக் தெரிய பார்க்கணும் கிடைக்கணும்னு யதார்த்தமா காரை லாக் பண்றதுக்காக ஒருத்தர் காரை லாக் பண்ணிட்டு பண்றதுக்காக டோர் ஐயோ அப்படி இருக்குன்னு சொல்லி அவன் நிக்கிறான் கார்கிட்ட, யாரும் கார் இல்ல டோர் லாக்னு. திடீர்னு ஒருத்தர் வர்றாரு, என்ன பிரச்சனைன்னு கேட்கிறாரு. என்ன கார் டோரு எதுவும் பிரச்சனை அவரா கேட்கிறாரு. டோரை ஒரு செகண்ட்ல டக்குன்னு பண்ணிட்டு ஸ்டார்ட் சாத்தி கொடுத்துட்டு போயிட்டாரு. திரும்பி பாக்குறதுக்குள்ள வந்து பாக்குறேன், கோயிலுக்குள்ள வந்து தம்பி சொல்றான், என்னடா வந்துட்டு கார்கிட்ட நிக்காம டோர் சரியாயிடுச்சுடா அப்படின்னு.
ஆ.
Varahi Amman உங்களுக்கு பத்தின அற்புதங்கள்.
அதாவது நான் வந்து உண்மையா ஸ்ரீவித்யா உபாசகர் வந்து.
ஆஹா.
அ தாயாருடைய பூஜை வந்து பதிமூணு வயசுலருந்தே எனக்கு பயங்கரமான இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஆனா, அவ்வளவா ஒ தெரியாது. அறியாத வயசா இருக்கிறதுனால. ஒரு இருபத்தி மூணு வயசு. எனக்கு எங்க ரெண்டு பசங்க சின்ன சின்ன குழந்தைங்க. ஒன்றரை வயசு குழந்தைங்க. அப்பதான் எனக்கு லலிதா சகஸ்ரநாமம்னா என்னன்றது தெரிஞ்சுக்கிற ஒரு ஏதோ ஒரு டவருக்கு போகும்போது அப்பா எனக்கு அது ஒரு அறிமுகமாச்சு. அதுல இருந்து அது மேல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டு, இது என்னது? ஏன் இவ்ளோ அழகா படிக்கிறீங்க? அப்படின்னு நான் ஒரு மாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, அது இன்ட்ரெஸ்ட் காட்டி படிக்க ஆரம்பிச்சேன்.
Super, super.
அப்புறம் ஒரு ஒரு மூணு மாசத்திலேயே நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சதுனால, நல்லா மனப்பாடமா அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் அது ஒரு குரு தீட்சை இல்லாம அத தினமும் பக்தியோட அத படிச்சுட்டு வந்தது. அப்புறம் என்னுடைய சூக்ஷ்ம தேகம்லாம் ஆட ஆரம்பிச்சது. அது எனக்கே தெரியல.
ம்.
எதனால அது உடம்பெல்லாம் ஆடுதுன்னு தெரியல. அப்பதான் எங்க வீடு போர்ஷன் வந்து பின்னாடி ரெண்டு மாசம் காலியா இருந்துச்சு.
ஆ.
அப்ப ஒரு ஃபேமிலி குடித்தனம் வந்திருந்தாங்க. அவங்க அப்பா வந்து ராஜ் மந்திரில ஒரு பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர். அவங்க பெரிய ஆள் அவங்க.
ம், ம்.
அப்ப அவங்க வந்து நம்ப அவங்க அப்பா அவங்க அங்க வராங்க. அப்ப பெரிய குருஜி வராங்க. நீ எங்க அப்பா ஒரு பெரிய குருஜி நீங்க வந்து பாருங்க அப்படின்னாங்க. நான் போயிட்டு அ நான் ஒண்ணுமே சொல்லல. அங்க போயிட்டு அப்படி நின்னு கால்ல விழுந்து கும்பிட்டு நமஸ்காரம் பண்ணினேன். அவங்க தெலுங்கு தான். கிளீனா நம்மளுக்கு புரியுது. தமிழ் நாங்க.
<laughs>
அப்போ வணக்கம் குருஜி அப்படின்னா, அதாவது அவங்க சொன்ன வார்த்தை வந்து சூக்ஷ்மமான வார்த்தை. பேஸ்மெண்ட் இல்லாம பத்து அடுக்கு பில்டிங் கட்டிட்டு உடம்பெல்லாம் ஆடுதுன்னு சொல்றாங்க. பஞ்ச பூஜை இல்லாம ஒரு குரு தீட்சை இல்லாம அவ்வளோ பெரிய லலிதா சகஸ்ரநாமம் நீ பத்து வருஷம் படிச்சிருக்கியா, உக்காரு, உனக்கு சூக்ஷ்ம தேகம்லாம் ஆடுதா, நீ எங்கெங்கேயோ போயிட்டு வந்துட்டியா, சரியாகலையா, உனக்கு நாளைக்கு அக்ஷய திதி, உனக்கு தீட்சை அப்படின்ட்டு குருஜி சொல்லிட்டாங்க.
அருமை அருமை.
நினச்சி கூட பார்க்கல. மறுநாள் காலையில நாலரை மணிக்கு தீட்சை கொடுத்து அவங்க ஸ்ரீவித்யா பூஜை பத்தி சொல்லி கொடுக்குறாங்க. அப்பதான் பாலா திரிபுர சுந்தரி தீட்சை வந்து கிடைக்குது.
ஸோ அது மூலியமா தான் அம்மாவை பத்தி தெரியும்.
அதன் மூலமா தான் அவங்க குருஜி வந்து எங்க வீட்டுல ஒரு மாசம் அவங்க பொண்ணு வீட்டுல தங்கினதுனால ஒரு மாசம் வரையிலுமே நாங்க உட்காந்து டே அண்ட் நைட்டு நிறைய படிச்சது. அப்புறம் நவாவரணம் நவராத்திரி வந்தது. அப்பதான் சாரதா நவராத்திரி. அப்ப என்ன பண்ணாங்க, பஞ்சதசாட்சரி தீட்சை கொடுத்து முறைப்படி என்னை வந்து திதி நித்யா பூஜை அதை பத்தின விழிப்புணர்வு நிறைய பூஜைகளை வந்து அவங்க சொல்லி கொடுத்த ஆரம்பிச்சாங்க.
ஆ
அதுக்கப்புறம் அவர் குருஜி மூலமா நிறைய கத்துக்கிட்டேன். கத்துக்கிட்டாலும் நான் வந்து அதை பண்ணலை. அது சின்னதா ஷார்ட்டா லகு நவாவரணம் சொல்லி கொடுத்தாங்க. அதை மட்டும் பண்ணிட்டே வந்தபோது எனக்கு இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட், எனக்கு இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, இருபத்தி மூணு வயசுலேருந்தே இதே லைன்ல தான் இருக்கேன். ஆனா இந்த பத்து வருஷமா தான் நான் இந்த பூஜையில தீவிரமா இறங்கினது.
அருமை அருமை.
இறங்கி இப்போ நான் நிறைய பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு மகத்துவமும் நிறைய இருக்கு.
ஓகே, இப்போ நிறைய பூஜைகள் பண்றீங்க அப்படின்னு சொல்றீங்க.
உம்
இப்பதான் பூஜைகள் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க, ஏதாவது பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, அம்மனை வழிபடுவாங்க. அவங்களுக்கு இந்த தருணத்துல ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
ஒண்ணும் இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா பக்தி மட்டும்தான் பேசிக். அம்மா வந்து இவங்க இவங்க பணக்காரங்க, இவங்க ஏழை, இவங்க ஆணு பெண் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆத்மார்த்தமான உண்மையா இருக்கணும். நம்ம மனசாட்சி வந்து இது தப்புன்னு சொல்றதை நம்ம செய்யக்கூடாது. நம்ம மனசாட்சிக்கு உண்மையா விசுவாசமா பக்தியோட போயிட்டு இருந்தாலே அந்த லைன்ல அவங்களே கூட்டிட்டு போவாங்க. நீங்க ஒரு அடி எடுத்து வச்ச போதும், அம்மாவே நம்மளை வழி நடத்திட்டு போவாங்க. அந்த பக்தி, விசுவாசம், உண்மை, இது மட்டும்தான் நமக்கு தேவை. அது இருந்தாலே போதும், நம்ம இந்த லைன்ல வரலாம்.
அம்மாவை பத்தி சொல்லணும்னா நன்றி கடனாக நான் வந்திருக்கேன்.
சந்தோஷம் சந்தோஷம்.
வர அந்த வாராகி இல்லைன்னா நாங்கள் இல்லை, எங்கள் குடும்பம் இல்லை.
ஆ ம் ம்
அந்த அளவுக்கு பலவிதமான ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோட நிறைய அனுபவிச்சோம். அம்மா வழிபாடு பண்ணுறதுக்கு போராடி நான் தீட்சை எடுத்தேன்.
ஆ ம்.
சுவாமிக்கு ஒரு சுவாமிகள் இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நான் தீட்சை எடுத்து அதுக்கப்புறமா வந்து எனக்கு சிலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு கடையில வந்து சிலை வாங்கின்னு போனேன்.
சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.
அதுக்கப்புறம் நிறைய அற்புதம். அம்மா பால் குடிக்கிறது என்ன, கனவுல வர்றது என்ன, விளக்குல காட்சி கொடுக்கறது என்ன, எங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா உடனே கனவுல வந்து சொல்லி வந்து இந்த கோயிலுக்கு பல்லூர் வா, பல்லூர் வர வச்சு எனக்கு என்னன்னா நானும் மந்திரினி வாராகின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரை பிரதிஷ்டை பண்ணிட்டேன்.
அருமை அருமை. ஆ அருமை.
கோயில் கட்டி அங்க நீங்களாம் அவசியம் போய் அங்கேயும் நீங்க இது பண்ணணும். ஏன்னா மாந்திரீகத்தை ஒழிக்கிறதுக்காக மந்திரினி வாராகி என் மூலியமா அறிமுகமாயிருக்கா.
சந்தோஷம். சந்தோஷம்.
இது வந்து என் விளக்குல காட்சி கொடுத்தா அதே முகத்துல வந்து சிலை வாங்கி பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம்.